சாமியை பள்ளம் வைத்து பள்ளத்தில் கிளை வைத்து கிளையில் பல் வைத்து வாவில் கண் வைத்து கண்ணில் ஒளி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சூடேற்றி ஐவர்.
நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் இறந்த மங்கலம் கிராமத்தில் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்ட வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லல் ஒன்றிய கீரணிப்பட்டி ரத்த காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்ட வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட கல்லல் ஒன்றிய ஆலங்குடி அருகாமையில் உள்ள கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே காலைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, அந்த காலையிலே கட்டி அணைப்போம் என்கின்ற வீரர் இயக்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தன் கையால் வா என்று கூப்பிடும் ஒன்பது வீரர்களா, இல்லை நான் உன்னை குத்தி விடுவேன் போல் என்கின்ற ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் விசாரணைக்கோட்டை சேது பாஸ்கரா வெண்மை கல்லூரியினுடைய டாக்டர் சேதுக்குமார் அவர்களது கரிகாலன் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி சாலக்காரர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு தெரிவிக்கிறோம். அதை மருத்துவ பரிசு கொஞ்சம் வெளிப்படுங்க, மருத்துவ குழுவினர்கள் கொஞ்சம் வெளிப்படுங்க, விழா கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பினை பெற்ற திருச்சி மாவட்டம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்களது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கீரைப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு காலை உரிமையாளர் கே கே செல்வகுமார் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற கீரைப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்களுடைய ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா, இழந்த மங்கள கிராம பொதுமக்களுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தன் பேரா முனையால் ஐநா சபையில் தமிழ் மொழியை அரங்கேற்றிய தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் இழந்த மங்கல கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் இழந்த மங்கலத்தினுடைய ஜல்லிக்கட்டு நாயகன் அரவிந்தன் அவர்களுடைய ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார் திருச்சி மாவட்டம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா. அந்த காலையை கட்டாயம் முடித்தே திருவோம் ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வருகைப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பந்தய மாட்டினுடைய வர்ணனையாளரும் வடமாட்டினுடைய வர்ணனையாளரும் எனது குருநாதருமாகிய சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள புரண்டி புதுக்குடியை சேர்ந்த அருமையப்பா சவுந்தரபாண்டி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வருகைப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பந்தய மாட்டினுடைய வர்ணனையாளரும் வடமாட்டினுடைய வர்ணனையாளரும் புரண்டி புதுக்குடியை சேர்ந்த எனது குருநாதர் அருமையப்பா சவுந்தரபாண்டி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வருகைப்படுத்தி சிறப்பித்த எங்களுக்கு சீட்டு வழங்கி சிறப்பித்த வழங்கிப்பட்டி வேங்கை தமிழ் சம்பளம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் ஆத்த கலைஞர்களுடைய நூற்றாண்டு நினைவாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் இழந்த மங்கல கிராம பொதுமக்கள் இளைஞரணி சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிச்சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறதா. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க உங்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இல்லையா போட்டி எங்க மாத்திரம் ஜோர கைது உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் காண்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா? அந்த காலையை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்க்கிறோம்? தூர கைது உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, திருப்பி வருவீர்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா? போட்டி எங்க பார்த்து சோழா கைது உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, அப்படியே அப்படியே பின்னாடி வரக்கூடாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? திருச்சி மாவட்டம். ஓகே, ஓகே. காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாடு விட்டுலாம். கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாடு விட்டுலாம். அப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க. தற்போது நடைபெற்ற சுற்றில் சிறப்பாக விளையாடி வெற்றி.